கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று விழுப்புரம் நாகப்பட்டினம் சாலையில் லாரி ஓட்டுநர்களை மறித்து அவர்களை வெட்டி அவரிடமிருந்த பணத்தையும் செல்போனையும் பறித்த புதுச்சேரியை சார்ந்த விஜய் என்கிற மொட்டை விஜய் காவல்துறையால் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. லாரி ஓட்டுநருடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. பறிக்கப்பட்ட பொருட்களை மீட்டெடுத்திருக்காங்க. இவ்வளவு விரைவாக தமிழ்நாடு காவல்துறையால் மட்டும்தான் நடவடிக்கை எடுக்க முடியும்னு சொல்லி பல பேர் கொண்டாடிட்டு இருக்காங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இன்றைக்கு மொட்டை விஜய் அப்படின்னா நேற்று மதுரையில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கிளாமர் காலி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கொலை செய்யப்படுறாரு. அவர் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட சுபாஷ் சந்திரபோஸ், எப்படிப்பட்ட பேர் பாருங்க, சுபாஷ் சந்திரபோஸ் அப்படிங்கிற நபர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. நேற்றைக்கு சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்னா அதுக்கு முத நாள் தேனி மாவட்டத்தில் உசிலம்பட்டியில் ஒரு மதுக்கடை, அந்த மதுக்கடையில் வச்சு ரெண்டு பேருக்கு தகராறு. அதை தடுக்க போன காவலரை கல்லால எரிஞ்சு கொலை செஞ்ச கஞ்சா வியாபாரிய சுடுறாங்க. மதுரையில் சுபாஷ் சந்திரபோஸ் வந்து காவல்துறை காலில் சுடுது. சுடும்போது குனிஞ்சிடறாப்புல. குனிஞ்ச உடனே அது காலில் பட வேண்டியது நெஞ்சில் பட்டுருச்சு, இறந்தாப்புல. அங்கே அவர் குனியலை, தேனியில் குனியலை, அதனால காலில் மட்டும் பட்டுருது, சாகலை. அதுக்கு முத வாரம் ஜாகிர் ஹுசேன், எந்த ஜாகிர் ஹுசேன் அப்படின்னா ஈரானிய கொள்ளையன், காலையில் ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்குள்ள ஒரு மணி நேரத்துக்குள்ள ஏழு இடங்கள்ல கொள்ளை சம்பவத்தை நிகழ்த்திய மும்பையை சேர்ந்த ஈரானிய கொள்ளையர்கள்ல ஒருத்தர் அவருடைய ஜாகிர் ஹுசேன் வந்து என்கவுண்டர். அதுக்கு முன்னாடி திருநெல்வேலி ஜாகிர் ஹுசேனுடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட கிருஷ்ணமூர்த்தி என்கிற முகமது தஃபிக் காலில் சுடுறாங்க. கிட்டத்தட்ட என்கவுண்டர் மாதிரி, ஆனால் சாகலை, காலில் மட்டும் சுட்டதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருவேங்கடம், அதே போல் வந்து சி சிங் ராஜா என்று இந்த ஆட்சியில் மட்டும் இதுவரைக்கும் இருபத்தி ரெண்டு என்கவுண்டர் நடந்திருக்கிறது. திருச்சியில் ரவுடிஸ்தம் பண்ணி பல்வேறு வழக்கில் சம்பந்தப்பட்டு இனிமேல் வேண்டாம்பா, குடும்ப குடியே வாழ போறேன் அப்படின்னு சொல்லி கொம்பன் ஜெகன் அப்படின்னு ஒருத்தர் வந்து மொத்தமாக காவல்துறை வழக்கெல்லாம் முடிக்கலாம், குடும்பத்தோட வாழலாம்னு இருந்த நிலையில காவல்துறையில என்கவுண்டர். அதே போல புதுக்கோட்டை சேர்ந்த துறைன்னு ஒருத்தர், வம்பன் துறை, அவரும் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க இருபத்தி ரெண்டு பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. நான் தெரியாம கேட்கிறேன், புதுசாக வந்த பிஎன்எஸ் சட்டத்தில் காவல்துறையே தீர்ப்பு சொல்லிக்கலாம், காவல்துறையை தண்டனை கொடுத்துக்கலாம் அப்படின்னு ஏதாவது சட்ட மாற்றம் எதுவும் கொண்டு வந்திருக்காங்களா? சாதாரணமாக ஒரு லாரி ஓட்டுநரை வெட்டி நகையை பறிச்ச இல்லை இப்போ செல்போனை பறிச்ச நபர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. இங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படுகிற திருவேங்கடமும் சிசி ராஜாவும் கொலை செய்யப்பட்டிருக்காரு. சென்னை திருவல்லிக்கேணி பகுதிகளில் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட ஈரானிய கொள்ளையர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க, என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் துள்ள துடிக்க ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களையுமே பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஸ்டெர்லைட் கொலை வழக்கு, பதினாலு பேர் துள்ள துடிக்க பேசுனாங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக நெத்தி பொட்டுல வச்சு வாய் செதறி போற மாதிரி மண்டையில் அடிச்சு வாய் செதறுது. ஸ்னோலின், கந்தையா, எத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கை இழந்து காலை இழந்து ஒட்டுமொத்தமான கனவையும் இழந்து முடமாய் போனவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள். அந்த ஸ்டெர்லைட் கொலை வழக்கில் பதிமூணு பேரை துள்ள துடிக்க கொலை செய்த ஒருத்தனும் என்கவுண்டர் செய்யப்படலையே. சம்பந்தமே இல்லாம செல்போன் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்த காவல்துறை என்னப்பா அவங்க பாட்டு சொல்லிட்டு இருப்பாங்க ஏதோன்னு சொல்லி போலீஸை பார்த்து சின்னதாக கிண்டல் பண்ணதுக்காக ஜெயராஜ் பென்னிக்ஸ் அப்பாவும் மகனும், மகனுக்கு முன்னாடி அப்பாவை நிர்மாணமாக்கி, அப்பாவுக்கு முன்னாடி மகன் நிர்வாணமாக்கி, பிறப்புறுப்புல வச்சு தாக்கி, ஆசன வாய்க்குள்ள லத்தியை விட்டு அடித்து இரவு முழுக்க சித்திரவதைப்படுத்தி, சும்மா நார்மல் ப்ளீடிங் தான் சொல்லி மருத்துவரை சர்டிஃபிகேட் வாங்கி கோயில்பட்டி கிளைச்சரில் போட்டு அவங்களை கொன்றொழித்த ஒருத்தருமே கொலை செய்யப்படலையே, ஒருத்தருமே என்கவுண்டர் செய்யப்படலையே. நீங்கள் பதட்டத்தை உருவாக்குற செயல்கள் மக்களுக்கு உடனடியாக மக்கள் வந்து அதை கொண்டாடணும், ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் என்கவுண்டர். அப்படின்னா யாரை என்கவுண்டர் பண்ணியிருக்கீங்க? எங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இரவு எட்டு மணிக்கு ஒரு ஓட்டையை போட்டு உள்ள ஒருத்தன் போய் செக்யூரிட்டிக்கு பிரியாணி கொடுத்து, இந்தியாவினுடைய டாப் டென் யூனிவர்சிட்டி, நூற்றி எண்பத்தொம்போது சிசிடிவி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள ஒருத்தன் உள்ள போய் ஒரு பிள்ளைய அவன் செஞ்ச செயலை நான் கேள்விப்பட்டேன், அதை வெளியவே சொல்ல முடியாது, அவ்வளவு ஆபாசமான செயல். அந்த செயலை செஞ்ச ஒருத்தனை நீங்க என்கவுண்டர் பண்ணலையே. அவன் மேலே ஏற்கனவே இருபத்தி ரெண்டு வழக்கு இருக்கு. இவங்கெல்லாம் ஹேபிச்சுவல் அஃபண்டரு, புதுச்சேரி மொட்டை Vijay habitual offender, Madurai சுபாஷ் Chandra Bose habitual offender, Vamban Durai habitual offender, Komban Jagan habitual offender, Seesingh ராஜாவும் திருவேங்கடமும் ஹேபிச்சுவல் அஃபண்டரு அப்படின்னா ஞானசேகரனும் ஹேபிச்சுவல் அஃபண்டர் தானே. திருவேங்கடத்துக்கு ஒரு நியாயம், சீசிங் ராஜாவுக்கு ஒரு நியாயம், கொம்பன் ஜெகனுக்கு ஒரு நியாயம், ஞானசேகரனுக்கு ஒரு நியாயமா? என்கவுண்டர் என்பது தற்காலிக தீர்வா இருக்கலாம், அது நிரந்தரமான தண்டனையா? நீங்க ஹைதராபாத்ல ஒரு பெண்ணை வந்து I T company படிக்கக்கூடிய பெண்ணை பாலியல் ரீதியாக ஒருத்தன் துன்புறுத்துறான், ரேப் பண்ணிடுறான்.
அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக சொல்லப்பட்ட ரெண்டு பேர் என்கவுண்டர் செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தெரியுது, அவசர அவசரமாக அந்த பகுதியில் இருந்த வடநாட்டை சார்ந்த இளைஞர்களை காவல்துறை என்கவுண்டர் செய்திருக்கிறது. அதை பேஸ் பண்ணி தான் சமீபத்தில் மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து வெளிவந்த வேட்டையன் படம் ஒரு போலியான என்கவுண்டரை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. அவசரமாக அந்த மக்களுடைய பதட்டத்தை தணிக்க, காவல்துறையின் மீது மக்களுக்கு இருக்கிற அதிருப்தியை தணிக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு போலியான என்கவுண்டர்கள் இந்தியா முழுக்க நிகழ்த்தப்படுகிற அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரி பரந்தாமன் சொல்றாரு. அந்த ஹைதராபாத் என்கவுண்டர் போலவே தமிழ்நாட்டிலையும் இப்போ நீங்கள் அவசர அவசரமாக போடுறீங்க. நேற்று காலையில் நேற்று மாலையில் வந்து கொள்ளை நடக்குது, காலையில் என்கவுண்டர், காலையில் கொள்ளை, மாலையில் என்கவுண்டர், அதே ஒரே மாதிரி காவல்துறை விசாரிக்க கூட்டு போதான், காவல்துறை நோக்கி துப்பாக்கி சுட்டாராம், திருப்பி சுட்டாங்களா? காவல்துறை நோக்கி அவன் சுடும்போது காவல்துறைக்கு எதுவும் ஆகாதான், இவன் சுட்டா செத்துருவானா. அதுவும் அந்த திருவேங்கடத்தை கொன்ன இன்ஸ்பெக்டரும் இந்த சாகிர் ஹுசேனை கொன்ன இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டரும் ஒரே ஆள், முகமது புகாரி, தனிப்படை அதிகாரி. அப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு டீமு திட்டமிட்டு நீங்கள் துப்பாக்கி எடுத்து ஒவ்வொருத்தரையும் டப்பு டப்புன்னு போடுவீங்கன்னா அவன் கையில் இருக்க அருவாளுக்கும் கத்திக்கும் உங்கள் கையில் இருக்க துப்பாக்கிக்கும் என்ன வித்தியாசம்? நீ காக்கி சட்டை போட்டிருக்கீங்க, அவன் லுங்கி கட்டிருக்கிறான், அவன் ரவுடி, அப்ப நீங்க யாரு? மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும், நீதிமன்றங்களுக்கு என்று ஒரு பட்ஜெட் ஒதுக்கப்படுது சட்டத்துறையின் வாயிலாக. இங்க வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், நீதித்துறைக்கென்று தனியான காவலர்கள் இவ்வளவு இருந்தும், அது இல்லாமல் வந்து சிறைத்துறைன்னு ஒன்று தனியாக இருந்தோம், அதுக்குன்னு இவ்வளவு பெரிய நிதி ஒதுக்கப்பட்டோம். நீதிமன்றம், நீதிபதி, வழக்கறிஞர், சிறைத்துறை, சட்டத்துறை அமைச்சர், அங்கே சட்டத்துறை அமைச்சர்னு இவ்வளவு பெரிய அமைப்புகள் இருந்தும் நீங்கள் டப்பு டப்புன்னு சுடுவீங்கன்னா அவங்க யாருக்குமே வேலை இல்லையே. அப்பா வாங்க, எப்பா என்னப்பா இவர் வந்து மைனர் குஞ்சுங்க, இந்த பொண்ணை வந்து கற்பழிச்சிட்டாருங்க, அப்போ வந்தா ஐயாயிரம் ரூபா தண்டனை, இல்லை ஏற்கனவே போன பஞ்சாயத்து அவர் ஐயாயிரம் ரூபா கேட்டார், ஓ அட்வான்ஸ் புக்கிங்கில் பண்ணிட்டு இருக்கீங்க, விட்டா ரேப்பிங்காக பண்ணிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஆலமரத்தடி பஞ்சாயத்தில் உட்காந்து தீர்ப்பு சொன்னது போல, ஏதோ சொந்தக்காரனா இருந்தால் செல்லாது செல்லாது, நீ யாரு அந்த பொண்ணுக்கு அண்ணன் மரம் வேணுங்க செல்லாது செல்லாது, நீ யார் அந்த பொண்ணுக்கு சித்தப்பா மரம் செல்லாது செல்லாது, மாமா நான் பார்த்தனுங்க, என்னத்தை பார்த்தேன், இந்த மாமா இந்த இவங்களை கூட்டிக்கிட்டு அந்த மோட்டார் சைக்கிள் போனாருங்க, இவரால் என் வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லிச்சுங்க, ஆ நம்புறேன் நம்புறேன் அப்படின்னு நாட்டாம தீர்ப்பு சொன்ன மாதிரி உட்காந்து போலீஸ்காரங்க டப்பு டப்புன்னு நீங்கள் சுடுவீங்க அப்படின்னா எதற்காக நீதிமன்றம், எதுக்கு எதுக்கு வந்து சட்டம், எதுக்கு சிறைத்துறை? சிறை மட்டும் சீர்திருத்தத்துறை. தவறு செய்பவனை கூட திருத்தி நல்ல மனிதனாக மாற்றத்தான் சிறைத்துறை உருவாக்கிங்க. உள்ள யோகா பயிற்சி கொடுக்குறீங்க, உள்ள வந்து அவனுக்குன்னு தனிப்பட்ட சிறப்பு தொழில்கள் ஐடி படித்து கொடுக்குறீங்க, படிக்காதவனா டென்த்து படிக்கலையா படிக்க வைக்கிறீங்க, ப்ளஸ் டூ படிக்கலாம் படிக்க வைக்கிறீங்க. படித்து நல்ல மனிதனாக வெளியே அனுப்புறதுக்கு இவ்வளோ பெரிய அமைப்பை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனையாக பிடிச்சி போட்டுக்கிட்டு இருந்தா அப்போ குற்றம் நடப்பதற்கு முன்னாடி ஹேபிச்சுவல் அப்பன்னு தெரியுதுல்ல. முப்பத்தி மூணு கொள்ளை நடக்கிற வரைக்கும் காவல்துறை என்ன பண்ணுச்சு?
இருபத்தி ரெண்டு கொலைகள் பண்ணியிருக்காருங்க, முப்பத்தி மூணு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காருங்க. முப்பத்தி மூணு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மொட்டை விஜய் எப்படி ஊருக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான்? அவன் ஜெயிலில் இருந்திருக்கணும். காவல்துறை செட்டிங் பண்ணுது, காவல்துறையே பெயில் கொடுக்குது, காவல்துறையை எஃப்ஐஆர் லூப் கோல் விடுது, காவல்துறையை வந்து சார்ஜ் ஷீட்டை லூப் கோல் விடுது, அவன் வெளியே வர்றதுக்கான எல்லா வேலையும் பார்க்குது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் நாம் தமிழர் கட்சியுடைய மாவட்ட பொறுப்பாளரை அப்பட்டமா சிசிடிவி ஆதாரங்க, ஆயிரம் பேர் போராடணும், சிசிடிவி ஆதாரம் இருக்கு அவங்க கொலை செஞ்சதுக்கு. ஒரு ஒரு பாதிரியார், ஒரு அருட்தந்தை எல்லாம் சேர்ந்து மா மாதாவுடைய இயேசுநாதருடைய சிலையை எடுத்து தலையில அடிச்சு கொலை செஞ்சான். ஆதாரம் இருந்துச்சு. என்ன பண்ணீங்க? சேவியர் குமாருடைய கொலை வழக்கில் இருபத்தி ரெண்டு நாட்கள்ல கொன்னவன் அத்தனை பேரும் விடுதலை. வெளியே வந்தா அவன் திருப்பி இன்னொரு கொலை செய்ய மாட்டான். இதை பலமுறை நம்ம கேட்கறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த அரசும் இந்த காவல்துறையும் இப்படி உண்மையான கொலையாளிகளை விடுதலை செய்கிறது. அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் என்கவுண்டர் நடந்திருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு நினைக்கிறேன், ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையே பதற வைத்த ஒரு சம்பவம். மோகனகிருஷ்ணன் மனோகரன் அப்படின்னு ரெண்டு பேர், கோயம்புத்தூரை சார்ந்த ஒரு தொழிலதிபருடைய மகள், பதினோரு வயது மகள், பத்து வயசு பையன், ரெண்டு பேரையும் கடத்திட்டு போயிடறான். ஓம்னி ஒரு வண்டியில வச்சு கடத்திட்டு போய் அந்த அந்த குழந்தைய சொல்ல முடியாத மாதிரியான கொடுமைகளை சித்திரவதை பண்ணி கொன்றுறான். பாலியல் வன்கொடுமை. உடனடியாக ஜெயலலிதா உத்தரவிடுறாங்க. சைலேந்திர பாபு அவர்கள் அன்னைக்கு கமிஷனர் இருக்கார் கோயம்புத்தூர்ல. கமிஷனராக இருந்த சைலேந்திர பாபு தலைமையில இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டு பேரையும் என்கவுண்டர் போட்டாங்க. ஒட்டுமொத்த நாடும் கொண்டாடிச்சு. ஆனால் அவன் தான் குற்றவாளி. அவன் தான் ரெண்டு பேரும், மோகனகிருஷ்ணன் மனோகரன் ரெண்டு பேரும் தான் குற்றவாளி. அவன் இந்த பெண்ணை பாலியல் ரீதியாக சின்ன பிள்ளைய அப்யூஸ் பண்ணா, ஹராஸ் பண்ணா, முடிச்சாங்க. அப்போது ஒரு சரி ஒரு ஆறுதல், ஒரு ரிலாக்ஸேஷன், சின்ன பிள்ளைய தொட்டாண்டா தூக்குனாண்டா அப்படின்னு இருந்துச்சு. பாலியல் ரீதியான வழக்குகள்ல மரண தண்டனை தான் தீர்வு என்பதால் நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை சீமானு சொல்றோம், நம்ம எல்லாரும் சொல்றோம். மரணம் ஒருத்தருக்கு தண்டனையா வரக்கூடாது என்கிற நிலைப்பாடு உள்ளவர்களுக்கு கூட பாலியல் வன்கொடுமைகளுக்கு மரண தண்டனை மட்டும்தான் தீர்வு. அதான் உலக நாடுகள் அத்தனையும் வலியுறுத்துது. ஆனால் பாலியல் வன்கொடுமைகளுக்கு நீங்க இது போல தண்டனையை கொடுத்திருக்கீங்களா? இல்லையே. திருச்சி மணப்பாறையில ஒரு அரசு ஒரு தனியார் பள்ளி, ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைய அந்த பள்ளியினுடைய தாளாளர் ஒரு மன நோயாளி, அவன் மன அவனை பார்த்தாலே சைக்கோ மாதிரி இருக்கிறான். அவன் அந்த குழந்தைய பாலியல் ரீதியாக துன்புறுத்துறான். என்னடா பண்ண என்னடா பண்ணுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமான பேரண்ட்ஸும் கேட்டு அடிக்கும்போது சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவன் பண்ண செயல் அத்தனையும் சிசிடிவி ஆதாரமாக இருக்குது. போச்சம்பள்ளி கிருஷ்ணகிரி அரசு பள்ளியில் போச்சம்பள்ளியில் எட்டாம் வகுப்பு கூடிய மாணவியை மூணு அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்கள் மூணு பேர் சேர்ந்து பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்து அந்த எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை கர்ப்பமாயிடுறா. குழந்தை ஏண்டா பள்ளிக்கூடத்துக்கு வர்றேன்னு சொல்லி தலைமை ஆசிரியர் வீடு தேடி போன பிறகு அந்த குழந்தை கர்ப்பம் கலைக்கப்பட்டு அந்த வீட்டில் அவள் பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துருக்கிறா. அதுக்கப்புறம் வழக்கு போடுறாங்க. அவனை நீ கையை காலை உடைச்சிருந்தா, அவன் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்திருந்தா ஒரு சின்ன ரிலாக்ஸ் ஆயிருக்கும், ஒரு ஆதங்கமாவது அடங்கியிருக்கும். ஒரு நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் வந்து இருக்கு அப்படின்னா ரவுடிகள் கையில் இருக்கு, காவல்துறை கட்டுப்படுத்துதுன்னா அது சரி. காவல்துறையின் கையில துப்பாக்கி கலாச்சாரம் வந்திருக்குன்னா சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம். சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இல்லாமல் போன நீ இருபத்தி ரெண்டு பேரை நீங்கள் என்கவுண்டர் பண்ணீங்க, கொலை நடக்காமல் இருக்கா? கொள்ளை நடக்காமல் இருக்கா? திருட்டு நடக்காமல் இருக்கா? கஞ்சாவும் அபினும் ஹெராபினும் நடக்காமல் இருக்கா? காவலர் எரிச்சு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. காவலர்களை கல்லால் அடிச்சு கொல்றாங்க. ரெண்டு போலீஸ்காரங்களுக்கு இதே மதுரை மாவட்டத்தில் பாதுகாப்பு இல்லை. இப்போ ரெண்டு நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பல்லடம் பக்கத்தில் நடந்த ஒரு கொலை, அது ஆணவ படுகொலை என்று பதிவு செய்யப்படுது. அந்த இறந்து போன பெண்ணினுடைய காதலன், அந்த பையன் சொல்றான், நான் வேறு சமூகம் என்பதனாலேயே அவங்க அண்ணன் தான் இதை அடிச்சு கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஆனால் இறந்து போனதை காவல்துறைக்கு தெரிவிக்காம அந்த பெற்றோர்களே அந்த அந்த பிணத்தை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு எஸ்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஆணவ படுகொலை கிடையாது, அந்த பொண்ணு வந்து நல்லா படிக்கலை, நல்லா படிக்கணும்னு சொல்லி யாரு இந்த கல்லூரி படிக்கிற பிள்ளைய நல்லா படிக்கணும்னு சொல்லி அவங்க அண்ணன், ஆமாம் அவன் அப்துல் கலாமோட ஸ்டூடெண்ட்டு, அவன் அந்த பிள்ளை நல்லா படிக்கலைன்னு சொல்லிட்டு கம்பியால் அடிச்சானா அந்த பொண்ணு இறந்துருச்சான். இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? இது ஒரு கண்காணிப்பாளர் சொல்றாருங்க, நல்லா படிக்கலன்னு சொல்லி அண்ணன் அடிச்சான், காதலிக்காத, நம்ம குடும்பத்துக்கு அது ஆகாது அப்படின்னு சொன்னான். அதான் ஏன் ஆணவ படுகொலை? காதலை விட்டுட்டு படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு கம்பியை தூக்கி தலையில அடிச்சானா. காதலை விட்டுட்டு படிக்கிற வேலையை பாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? காதலிச்சா கொன்றுவன்னு அர்த்தம். காதலிச்சா கொன்றுவன்னா அந்த காதல் வேறு சமூகத்தை சார்ந்த ஒரு பெண், ஒரு பையனை அவங்க விரும்பியிருக்காங்க, காதலிச்சிருக்காங்க, அதனால் நடந்திருக்குன்னா அது ஆணவ படுகொலை தானே. இப்படி சொல்லியிருக்கு பதிலாக எஸ்பி இப்படி சொல்றாரு. எல்லா எஸ்பியும் திருச்சி எஸ்பி மாதிரி இருந்தா எப்படி செய்யறது? உண்மையிலே காவல்துறையினுடைய செயல்பாட்டில் ஒரு குற்றவாளியை விரைவாக போய் பிடிக்கிறீங்க, அவன் தான் உண்மையான குற்றவாளி தெரிஞ்சுல. இப்போ மரியாதைக்குரிய சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் தலைமையில் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகள் பிடிக்கப்பட்டாங்க, ஈரானிய கொலைகள் பிடிக்கப்பட்டாங்க, பாராட்டுக்குரியது. ஒரே நாள் இரவுல விழுப்புரம் நாகப்பட்டினம் சாலையில் லாரி ஓட்டலை வெட்டிய மொட்டை விஜய் பிடிக்கப்படுறார், பாராட்டுக்குரியது. பிடிக்கிறீங்கல்ல, விரைவான எஃப்ஐஆர், விரைவான தண்டனை, பன்னெண்டு நாட்களுக்குள்ள சார்ஜ் ஷீட் போடலாம்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய சட்டம் சொல்லுது. பன்னிரெண்டு நாட்கள்லேருந்து ஆறு ஆறு வாரங்களுக்குள்ள போடலாம் சார்ஜ் ஷீட்டு. முன்னாடி இருந்து நைன்டி டேஸ் சார்ஜ் ஷீட், இப்போ அறுபது நாட்களுக்குள்ள நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். பன்னெண்டு நாட்கள்லயே நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்பு இருக்கு. என்னையா விசாரிக்க போறீங்க? ஏற்கனவே வழக்கு, அவன் சம்பந்தப்பட்டவன், அதுக்கு தடயங்கள் என்ன திருக்கிறான், போட போறீங்க, செக்ஷனை போடுங்க, தூக்கி உள்ள வைங்க, வாழ்நாள் ஜெயிலில் போடுங்க, ஆயுள் தண்டனை கொடுங்க, வாழ்நாள் சிறைன்னு போடுங்க, அப்பீல் போட்டோம், அப்பீல் போயிட்டே இருக்கட்டும். ஏன் சிறையில் உங்களுக்கு இடம் இல்லையா? புது சிறை கூட கட்டுங்க. ஒரு நாடு இப்படி தான் எண்பத்தெட்டாயிரம் கைதிகளை ஒரே நா ஒரே மாசத்துல கைது பண்ணி உலகத்தில் மோசமான நாடாக இருந்த எல் சால்வடார் அப்படிங்கிற கண்ட்ரி இன்னைக்கு ஒரு லட்சம் கொலைகள் நடந்த நாடு இன்னைக்கு வெறும் முந்நூறு கொலைகள் நடக்கக்கூடிய நாடாக மாறி இருக்கிறது, சேஃபஸ்ட் கண்ட்ரியாக மாறி இருக்கிறது. சட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்தினால் குற்றத்தை குறைக்க முடியும் என்பதுதான் உலகம் முழுமைக்கும் நம்பக்கூடியது. தண்டனைகள் அது அதிகமாகும் போது குற்றம் குறையும். அந்த தண்டனை என்பது மரணம் மட்டும்தானா? எஃப்ஐஆர், குற்றப்பத்திரிகை, அதுக்கான தண்டனை என்பதான சரியான தீர்வா இருக்க முடியும். இன்னைக்கு இவர் வந்து கொடும் குற்றவாளிங்க, லாரி டிரைவரை வெட்டினவர், இவர் கொடும் குற்றவாளிங்க, இருபத்தி ரெண்டு கொலைகள் சம்பந்தப்பட்டவர் மதுரையில, இவர் கொடும் குற்றவாளிங்க, நிறைய ரவுடிசம் பண்றவர், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு திருவேடகமும் சீசிங் ராஜாவும், அதனால இவங்க என்கவுண்டர் நம்ம ஆதரிக்க கூடாது. ரவுடி பையன் செத்தா செத்துட்டு போறான், பொறுக்கி பையன் செத்தா செத்து போறான், கொள்ளக்காரன் செத்தா செத்து போறான், ஈரானிய கொள்ளையன் செத்தா செத்துட்டு போறான் அப்படின்னு நம்ம கடந்து போனா நாளைக்கு ஹேபிச்சுவல் அஃபண்டருங்க, இருபத்தி ரெண்டு வழக்கு இருந்துச்சு, அதனால என்கவுண்டர் போட்டோம்னு சொல்லி ஒரு ஆட்சிக்கோ ஒரு காவல்துறைக்கோ ஒரு அதிகார வர்க்கத்தோ பிடிக்காத நபர்கள், அவன் நல்லவனா கூட இருப்பான், ஏன் பொய் வழக்கு கூட போட்டுக்கலாம் இல்லையா காவல்துறை, காவல்துறைக்கு பொய் வழக்கு போட்டது இல்லையா? இப்போ ஏன் மேலே என்னையும் தான் ஹேபிச்சுவல் அப்ப அஃபண்டர்னு சொல்லி திமுக சொல்லுது. அது தொடர் குற்றவாளிங்க. நம்ம என்னமோ வந்து இவங்கள மாதிரி ஜா ஜாபர் சாதிக் மாதிரி மெத்து ஊத்த மாதிரியும், இல்லை செந்தில் பாலாஜி மாதிரி வேலை வாங்கி தரணும் ஏமாத்தின மாதிரியும், இல்லை டாஸ்மாக்லேயோ ரேஷன் கடையிலையோ இல்லை கழிவறையிலையோ ஊழல் பண்ண மாதிரியும் முழுக்க முழுக்க பேசின வழக்கு. ஆனால் நமக்கு அவங்க வச்சிருக்க பேர் ஹேபிச்சுவல் அஃபண்டர், தொடர் குற்றவாளி, தொடர்ச்சியாக அவர் வந்து ஜெயிலுக்கு போயிருக்காரு, அதனால இவர் வந்து தொடர் குற்றவாளி தான். எப்படி என் மேலே பொய் வழக்கா போட்டு பன்னெண்டு வழக்கை வச்சிருக்காங்களோ அதே மாதிரி ஒருத்தன் மேலே பொய் வழக்கா போட்டு இருபது வழக்கை வச்சு அவனை என்கவுண்டர் இந்த அரசு பண்ண முடியும்ல, அதுல ஒரு அப்பாவியும் பாதிக்கப்படலாம். இந்தியாவுடைய சட்டத்தின்படி ஆயிரம் நிரபராதிகள், ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது என்பதுதான் இந்திய சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த என்கவுண்டர்கள் நிரபராதிகளை பழிவாங்கி கூட கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.